அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெருவழி காப்போம் சேவ் பெருவழி. வடலூர் பெருவழியில் சர்வதேச மையம் கட்ட வேண்டாம், வேறு இடத்தில் கட்டுமாறு கோரி தொடர்ந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை அரசிற்கு வலியுறுத்தும் விதமாகவும் இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது நாளை புதன்கிழமை காலை கடலூர் மஞ்சக்குப்பம் போஸ்ட் ஆஃபீஸ் அருகே உள்ள கடற்கரை சாலையில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் அருகே அனைவருமே கூடுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்கு பல தரப்பினர் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல ஊர்களிலிருந்து போக்குவரத்திற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்தெல்லாம் வருவதற்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் பங்கேற்பதற்காக பலரும் தங்களுடைய விருப்பங்களை வாட்ஸ்அப் குழுக்களில் பகிர்ந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலும் நம்ம இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறோம். இப்போ ஒவ்வொரு ஊர்ல இருந்துமே வரக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே யாரோ ஒன்று ரெண்டு அன்பர்கள் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து குறிப்பாக இந்த பேருந்து வேலைநிறுத்த போராட்டம்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால தங்குதடை இல்லாமல் கடலூரையில் வந்து நாளை காலை நேரத்திலே வந்து அடையணும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு நகரங்கள்லையும் ஊர்களிலிருந்து அன்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிறப்பு வாகன ஏற்பாடுகள் அவங்களுக்குள்ளே செஞ்சுக்கிறாங்க. அதற்கான செலவை பகிர்ந்து கொள்வதற்காக திட்டமிட்டிருக்காங்க. அதுபோல் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி என்கிற அன்பர் வந்து இதற்கு தயாராக இருக்காரு. இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ள அவர்கிட்ட நம்ம வந்து எத்தனை பேர் நீங்கள் வர தயாராக இருக்கீங்க அப்படின்னு விருப்பத்தை தெரிவிச்சிங்கன்னா அவர் வாகனம் ஏற்பாடு பண்ண தயாராக இருக்காரு. எனவே இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நகரங்களிலும் ஊர்களிலும் ஒரு ஐந்து பேர் அல்லது ஆறு பேர் அல்லது ஒரு இருபது பேர் இவ்வாறு வந்து எத்தனை பேர் ஒன்றிணைகிறார்களோ இணைந்து வாகனத்திற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு நம்ம வரலாம். நாளை காலை ஏற்கனவே குறிப்பிட்டதை போல beach road Cuddalore Manjakuppam post office பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கம், அதே போல் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய அமைப்புகள், இரண்டு அமைப்புகளுமே இந்த சன்மார்க்கர்களுடைய இந்த அழைப்பை ஏற்று அவர்களும் நாளைக்கு வந்து கலந்துக்க போகிறாங்க. இதற்கான கலந்து கொள்வதற்கான அறிவிப்பை அந்த அமைப்புகளினுடைய தலைவர் ஐயா பே மணியரசன் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது இந்த நாளிதழ்களிலேயே வந்து வெளியாக இருக்குன்னு பார்க்கிறோம். எனவே ஏராளமான பேர் நாளைக்கு வந்து ஒன்று கூடி இந்த கோரிக்கையை வலியுறுத்துவதும் அரசுக்கு இவற்றை தெரிவிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் விரைந்து எல்லாரும் கடலூருக்கு வாங்க. மழை பெய்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து இந்த வேலை நிறுத்தம் இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் தாண்டி வள்ளல் பெருமானாருடைய ஆசையோடும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளோடும் நாளை அனைவருமே கடலூரில் ஒன்று கூடுவோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெருவழி காப்போம் சேவ் பெருவழி.
எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும், என்னானை எம்பலத்தே எல்லாம் செயல் கூடும்.